வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறுக்கு மாவு வீட்டிலே எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னா, அப்புறம் முறுக்கு எப்படி வீட்டில் செய்கிறது அதையும் நான் வந்து வீடியோவாக எடுத்திருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தீபாவளி வேறு நெருங்கிட்டு இருக்கு. நம்ம இப்போலேருந்தே வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தா தான் அடுத்த மாதத்துக்கு தீபாவளி எண்டில் வருது இல்லையா, அப்போ வந்து நம்ம நிறைய வந்து பலகாரம்லாம் செய்ய முடியும். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்த்தலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு படி காமிச்சிருக்கேன் இல்லையா, அதால் முக்கால் வந்து உளுந்து எடுத்திருக்கோம். உளுந்து எடுத்து லைட்டாக வறுத்து எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து அரிசி எவ்வளோ எடுக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா, பச்சரிசி அதில் 4 நான் காமிச்சிருக்கேன் அந்த உலக்கால் 4 இது பச்சரிசி, முக்கால் இது வந்து உளுந்து. ரெண்டையும் நல்லா கையால் கலந்துக்கணும். கலந்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவை நம்ம எவ்வளோ வந்து மாவு போடணும், அவங்க வந்து வீட்டுக்கு வந்து நிறைய அரைச்சோம். ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் புளிய போகிறோம். இப்போ நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு 1 கிலோ மாவு எடுத்து நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். இப்போ அதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லா வந்து ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் வந்து Omam எல்லாம் இதில் நல்லா சேர்த்துக்கோங்க. பெருங்காயம்லாம் நல்லா சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் முறுக்கு நல்லா செரிமானமாக இருக்கும் சாப்பிட்றப்ப. உப்பு தேவையான அளவு எல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு மாவை நல்லா கலந்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து உப்பு, ஜீரகம், அந்த Omam, பெருங்காயம் எல்லாம் வந்து மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம சுடுதண்ணியெல்லாம் ஊற்றி பிசையக்கூடாது. நார்மலாக உள்ள பச்சை தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம். பைப்லேருந்து நீங்கள் பிடிப்பீங்களோ இல்லை வந்து குடத்துல தூக்கி வைக்கிறோம், எந்த தண்ணியோ அந்த நார்மல் தண்ணியை வந்து ஊற்றி நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். முறுக்கு மாவு வந்து நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அப்போ தான் வந்து முறுக்கு வந்து நம்ம புளியிறப்ப வெடிக்காமல் நல்லா இதாக வரும். ஒருவேளை நீங்கள் புளியிறப்ப காஞ்சி காஞ்சி போச்சுன்னா பக்கத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கையை விட்டு விட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ மாவெல்லாம் நல்லா பிசைஞ்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம முறுக்கு உரலில் விட்டு நல்லா புளிஞ்சிக்கலாம். எப்பயுமே முறுக்கு உரலில் விடுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த முறுக்குரலுக்குள்ள அளவு மாவை வந்து திரும்பவும் நல்லா பிசைஞ்சு பாருங்கள், காமிச்சிருக்கேன். நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அப்படியே நம்ம முறுக்காக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறதுக்கு நல்லா எண்ணெயை சூடாக்கிக்கலாம். இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க முறுக்கெல்லாம் வந்து ஒவ்வொன்றா போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வந்து வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ஃபஸ்ட்டு இது வந்துன்னு சொல்லுவாங்களா, ஃபஸ்ட்டு நம்ம போடுறது வந்து கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்கும். அடுத்தடுத்து எண்ணெய் நல்லா சூடாகிறப்ப நல்லா முறுமுறுன்னு கிறிஸ்பியாக வந்துடும். நல்லா கலராகவும் வரும். நல்லா வெந்ததுக்கப்புறம் முறுக்கு எடுத்து நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். எங்கள் வீட்டோட முறுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் முறுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய பையன்கிட்ட நான் கேட்ட வீடியோவையும் இதில் அப்படியே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Q P Lollipop.
ஆ? முறுக்கு எப்படி இருக்கு நிமல்?
நல்லா இருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கா?
ம்.
பாய் சொல்லிடு.
பாய்.